Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம அடைமொழியால் அழைக்கப்படும் நூல்களை பத்தி பார்க்க போறோம். பாருங்க, முதல் இலக்கணம் முதல் நூல் என அழைக்கப்படும் நூல். முதல் இலக்கணம் என அழைக்கப்படும் நூல், முதல் நூல் என அழைக்கப்படும் நூல் எது? அகத்தியம். ஏன் இதை வந்து முதல் இலக்கணம் முதல் நூல்னு சொல்றோம்னா, நம்ம தமிழுடைய முதல் இலக்கண நூல் அகத்தியம் தான். நம்ம தமிழுடைய முதல் இலக்கண நூல் அகத்தியம். அடுத்து பாருங்க, கற்றறிந்தார் ஏத்தும் களி என அழைக்கப்படும் நூல் நூற்றி ஐம்பது களி அப்படிங்கிறது கலித்தொகை. இப்ப நூற்றி ஐம்பது களினா இதுல உள்ள பாடல்கள் வந்து நூத்தி ஐம்பது பாடல்கள். கற்றறிந்தார் ஏத்தும் களி நூற்றி ஐம்பது களி என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. அடுத்து பாருங்க, நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் புலவராற்றுப்படை என, இது மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புலவராற்றுப்படை வந்து திருமுருகாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை வந்து மலைப்படு கடாம், நெஞ்சாற்றுப்படை வந்து முல்லைப்பாட்டு. பாருங்க, புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் குறிக்கப்படும் நூல் என அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. கூத்தாற்றுப்படை என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? மலைப்படு கடாம். நெஞ்சாற்றுப்படை என அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? முல்லைப்பாட்டு. அடுத்துமா சிலப்பதிகாரத்திற்கு எவ்வளோ அடைமொழிகள் இருக்குன்னு பாருங்க. முதற் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், சிலம்பு, உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள். இது ஒரே வார்த்தை, உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள், நாடக காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், புரட்சி காப்பியம். இது எல்லாமே சிலப்பதிகாரத்துடைய அடைமொழி. அடுத்து பாருங்க, இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்து பாருங்க, மணிமேகலை துறவு, அறக்காப்பியம், சமய காப்பியம் என அடைமொழியால் குறிக்கப்படும் குறிக்கப்படும் நூல் எது? மணிமேகலை. மணிமேகலை துறவு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. அறக்காப்பியம் என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. சமய காப்பியம் என அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் மணிமேகலை. அடுத்துமா சிந்தாமணி, மணநூல், காமநூல், முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. இப்ப பாருங்க, சிந்தா மணநூல் என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிந்தாமணி. பாருங்க, முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் என அழைக்கப்படும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிந்தாமணி. சோ சிந்தாமணியோட அடைமொழிகள் இது எல்லாமே.
சிந்தாமணி நடைமொழிகள் சிந்தாமணி, மணநூல், காமநூல், முடிப்பொருள் தொடர்நிலை, செய்யுள். அடுத்து பாருங்க, ஒத்த என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பதிற்று பத்து. சேரர் வரலாற்று பெட்டகம் எது? பதிற்று பத்து. இது இம்பார்ட்டன்ட். ஒத்த என அழைக்கப்படும் நூல் பதிற்று பத்து. சேரர் வரலாற்று பெட்டகம் எது? பதிற்று பத்து. அடுத்து பாருங்க, குட்டி தொல்காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் தொன்னூல் விளக்கம். பனி இப்ப இதுல வந்து இந்த மூணு நான் உங்களுக்கு லைனா எதிர்க்கனா இதை நீங்க கவனிச்சுக்கணும். பனிரெண்டாம் திருமுறை வந்து பெரிய புராணம், எட்டாம் திருமுறை வந்து திருவாசகம், பத்தாம் திருமுறை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுவது திருமந்திரம். பாருங்க, பனிரெண்டாம் திருமுறை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் திருத்தொண்டர் புராணம் என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர்னு வந்தாலே அது பெரிய புராணம் தான். இப்ப இத திருமுறைன்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணத்திற்கு. அடுத்து பாருங்க, எட்டாம் திருமுறை என அழைக்கப்படும் நூல் சைவ வேதம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? திருவாசகம். எட்டாம் திருமுறை என்னும் அடைமொழி சைவ வேதம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் திருவாசகம். அடுத்து பாருமா, பத்தாம் திருமுறை. பத்தாம் திருமுறை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் திருமந்திர மாலை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் தமிழ் மூவாயிரம் தமிழர் வேதம். இது இப்படி எந்த எந்த இது வந்தாலுமே நமக்கு அது என்னது? அது திருமந்திரம். இப்ப தமிழர் வேதம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வந்துச்சுன்னா ஆன்சர் நம்ம கிளிக் பண்ண வேண்டியது திருமந்திரம். அடுத்து பாருமா, ஓங்கு ஓங்கு என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பரிபாடல். அடுத்து பாருங்க, நாலு நாலடி. இப்ப இரண்டுன்னா திருக்குறள் சொல்லுவோம், இப்ப நாலுன்னா அது நாலடியார். நாலு நாலடி என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நாலடியார். சின்னூல் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நேமிநாதம். சிற்றதிகாரம் என அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நன்னூல். திராவிட வேதம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருவாய்மொழி. தமிழ் உபநிடதம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் தாயுமானவர் திருப்பாடற் திரட்டு. அடுத்து பாருங்க, முதல் உலா, ஆதி உலா, தெய்வ உலா என்னும் அடைமொழிகளால் அழைக்கப்படும் நூல் எது? திருக்கைலாய ஞான உலா. நல்லா பாத்துங்க, முதல் உலா, ஆதி உலா, தெய்வ உலா என்னும் அடைமொழிகளால் அழைக்கப்படும் நூல் திருக்கைலாய ஞான உலா. அடுத்து பாருங்க, போர்க்காவியம் தகடூர் யாத்திரை. போர்க்காவியம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் தகடூர் யாத்திரை. இதுல இன்னும் நமக்கு இருக்குது நூல் நூல் பெயர்கள், நம்ம அடுத்த வீடியோல அதை பார்ப்போம். நம்ம நல்லா படிச்சீங்க. இது இந்த மாதிரி நமக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் வந்துச்சுன்னா ஒரு கொஸ்டின் கூட நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. எல்லாத்தையுமே டக்குன்னு கிளிக் பண்ணிடணும். நல்லா படிச்சீங்க, சரியா? All the best. Thank you.